ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தபடி குட் பேட் அக்லியோட டீசர் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். டீசர் வந்து வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முழுக்க முழுக்க இந்த டீசரில் வந்து நம்ம அஜித் சாரை தான் காட்டுறாங்க. முழுக்க முழுக்க ஃபேன் பாய் சம்பவம் பண்ணிட்டாரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். வேறு லெவலில் இருக்குது. அது இல்லாமல் ஜிவி பிரகாஷ் பீஜியும் சரவடி சம்பவம். அவர் மனுஷன் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றிட்டார். ஏன்னா இது வெறும் டீசர் தான். டீசரே இப்படி இருக்குன்னா படம் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். ஏன்னா ஏப்ரல் டென்த்து ஒரு சரவடி சம்பவம் தான். ஏன்னா வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா தலை ஃபேன்ஸுக்கெல்லாம் ஏப்ரல் டென்த்து தான் தீபாவளி, பொங்கல் எல்லாமே. ஏன்னா சரவடி சம்பவம் தான். மிகப்பெரிய ஒரு சம்பவம் காத்திருக்கு ஏப்ரல் டென்த்து. ஏன்னா டீசர் வந்து பக்கா வந்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டார் மூவி. நம்ம முந்தைய படம் இதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். பில்லா, அட்டகாசம், நம்ம வேதாளம் போன்ற படங்கள்லாம் ரெஃபரன்ஸை எடுத்து தான் ஒரு டீசர்லேயே அப்படி தான் வச்சுருக்காரு. சரவடி சம்பவம் தாங்க அது. ரெட்டு பல ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காரு. மிகப்பெரிய ஒரு ஃபேன் பாய் சம்பவம் காத்திருக்கு குட் பேட் அக்லிக்கு. அது இல்லாமல் அந்த குட் பேட் அக்லியே அந்த ஒரு அடிக்கிற மாதிரி வர்ற சீனே அந்த தீனாவை பார்த்து ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காரு. ஏன்னா முழுக்க முழுக்க அவர் வந்து அவர் யாருன்னு காட்டிட்டாருங்க, டீசர்லேயே காட்டிட்டார். ஏன்னா அவர் டீசர் கட்டு அப்படி தான் இருக்குது. நம்ம அஜித் சார் வந்து பங்கம் பண்ணிட்டார். தலை வேறு லெவல் தான். இதை இந்த அஜித் சார் தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அது மாதிரி சரவடி சம்பவம் பண்ணிட்டார். ஒரு பக்கா கேங்ஸ்டார் மூவியாக அமைய சரவடி சம்பவம். ஏன்னா இந்த வருஷத்தோட ஒரு பெஸ்ட்டு மூவியாக வர வா வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அப்படி தான் டீசர் இருக்குது, படமும் அப்படி தான் இருக்குங்க. சரவடி தான். ஏன்னா இப்போ டீசர் வந்து சோசியல் மீடியாவில் என்னென்ன ரெக்கார்டெல்லாம் பண்ண போகுதுன்னு தெரியல. அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. எல்லாம் வெறிகொண்ட வேங்கையாக இருக்காங்க அந்த டீசருக்கான வெயிட்டிங்கில் இருந்து. இப்போ டீசரும் விட்டுட்டாங்க. சரவடி சம்பவம் தான். இப்போ ட்விட்டரு, சோசியல் மீடியா எல்லாமே சம்பவம் தான். இந்த டாபிக் தான் இந்த அடுத்த ஒரு வாரத்துக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.